PUDUVAI KURAL செய்திகள். பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆளுநர் மாளிகை முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட சுமார் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஊழியர்களை அப்போது நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் துறை வாய்மொழி உத்தரவு பிறப்பித்து பணி நீக்கம் செய்தனர். கடந்த பத்து ஆண்டு காலமாக மீண்டும் வேலை வழங்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்து பல போராட்டத்தினை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி அரசாங்க உயர் அதிகாரிகள் இதுவரை மீண்டும் வேலை வழங்க வேண்டும் கோப்பிற்கு அனுமதி அளிக்காமல் காலம் கடத்தி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்தும், துணைநிலை ஆளுநர் பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க ஒப்புதல் அளிக்கும் கோப்பிற்கு உடனடியாக அனுமதி அளித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அண்ணா சிலை அருகில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு ஆளுநர் மாளிகை நோக்கி சென்ற பேரணியை போலீசார் ராஜா தியேட்டர் அருகில் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இந்த போராட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாளர்களாகிய தெய்வீகன், காரைக்கால் வினோத், சத்யாவதி, காரைக்கால் மணிவண்ணன் ஆகியோர் தலைமையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
ஊழியர்களின் முற்றுகை போராட்டம், முற்றுகை போராட்டம், வேலை வழங்க விட மாட்டோம், கண்டிக்கின்றோம், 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 புதுவை அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வஞ்சிக்காத மண்ணின் மைந்தர்களை வஞ்சிக்காத, வஞ்சிக்காத, எந்த ஆட்சி எந்த சொன்னீங்களே, சொன்னீங்களே, கடந்த பட்ஜெட்டில் வேலை வழங்குவோம். எட்டு நாளை சொன்னாச்சு. அழிக்காதே, அழிக்காதே, பொய்யான வாக்குறுதி அழிக்காதே, அழிக்காதே.
நாங்கள் விட மாட்டோம். ஆளுநரே, ஆளுநரே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பதினைந்து மற்றும் பதினாறாம் ஆண்டு புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையில அப்போது இருந்த என்ஆர் அரசாங்கம் சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர் பணி நியமனம் செஞ்சாங்க. அந்த காலகட்டத்தில் நடந்த பொதுத் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் துறை வாய்மொழி உத்தரவிட்டு எங்களை அத்தனை பேரையும் பணியிலிருந்து நீக்கம் செஞ்சாங்க. எங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி நாங்கள் தொடர் கட்டமாக சுமார் ஒன்பது ஆண்டு காலமாக போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதன் பயனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுக்கு மீண்டும் பணி வழங்கி பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அவங்க அறிவிப்பு செய்து ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டே வந்து போச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு வேலை வழங்குறதுக்கான எந்த நடவடிக்கை எடுக்கல. கேட்டா வந்து அதிகாரிங்க தடுக்கிறாங்க, ஆளுநர் வந்து சரியான முறையில பதில் சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. ஆளுநர் அவர்கள் வந்து முந்தா நேத்து ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடி ஒரு சுற்றறிக்கை ஒண்ணு அனுப்பியிருந்தாங்க. ஐம்பத்தி மூணு துறையில இருக்கிற தற்காலிக ஊழியர்களை பணி நியமனம் செய்யக்கூடாது அப்புறம் நாங்க என்ன கேட்கணும்னா, சென்னை ஹைகோர்ட்ல இருக்கிற ரெண்டாயிரத்தி ஒன்பது தீர்ப்பின்படி கடந்த பதினைந்து வருஷமா இந்த ஐம்பத்தி மூணு துறையில பணி நியமனம் செய்யப்பட்ட தற்காலிக ஊழியர் நிலைமை என்ன? அவங்களுக்கு பணி நிரந்தரமும் செய்ய மாட்டாங்க இந்த அரசாங்கம், சம்பளம் உயர்வும் இல்ல. இந்த மாதிரி இருந்தா அந்த ஹைகோர்ட் தீர்ப்புல ஜட்ஜ்மெண்ட் ஒண்ணு நம்ம இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பான ஒரு விஷயம் நடக்க போகுது. என்னன்னா, ஐம்பத்தி மூணு துறையில இருக்கக்கூடிய அத்தனை ஊழியர்களுடைய நிலைமை என்ன?
அதுல வந்து மொத்தம் வந்து எத்தனை பேர் ஊழியரா இருக்காங்க, அவங்க பட்டியலை கொடுன்னு ஹைகோர்ட் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் இந்த அரசாங்கம் அந்த பட்டியலை கொடுக்கல. அந்த பட்டியலை கொடுத்தா ஹைகோர்ட்டு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற விஷயம் இது வரைக்கும் இன்னும் தெரியல. அரசாங்கம் அதை மூடி மறைக்கிறாங்க. ஒண்ணு பட்டியலை சமர்ப்பு பண்ணுங்க, இல்லைன்னா ஆளுநர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருந்தா அந்த எட்டாயிரம் ஊழியர்களுக்கான பதில சொல்லணும். இல்லைன்னா அந்த எட்டாயிரம் ஊழியர்களுடைய நிலைமை கேள்விக்குறியாதான் ஆயிருக்கும். கண்டிப்பா அவங்க எல்லாருமே பணி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால உடனடியாக ஆளுநரும் இந்த அரசாங்கமும் கொள்கை முடிவு எடுத்து எங்களுக்கு மீண்டும் பணி வழங்கி இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யணுன்ற கோரிக்கையை வைத்து இந்த ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தில் தொடர்ல தொடர் கட்டமாக நடைபெறும் என்பதை இதன் வாயிலாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.